பிறந்து வளர்ந்தது எல்லாமே புளியங்குடி. புளியங்குடியில் ஃபோர்த்து வரையும் இங்கே படிச்சுட்டு இருந்தேன். ஸோ ஃபோர்த்துக்கு அப்புறம் ஃபிஃப்த்து டு காலேஜ் வரையும் தூத்துக்குடி அங்கே படித்தேன். ஸோ வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக சூழ்நிலைனால அம்மா அப்பா என்னையும் என் தங்கச்சியும் ஹாஸ்டலில் சேர்த்தாங்க. ஸோ அப்படி தான் என்னோடய லைஃப் வந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆகுச்சு. ஸோ எப்போ நான் தூத்துக்குடி போயிருந்தேனோ அப்போ இருந்து ஆண்டவரை அறியவும் அவருக்குள்ளே நான் பலப்படவும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இங்கே இருக்கும்போது நான் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேயே என் லைஃபு சொல்லப்போனால் ரொம்ப ஒரு கேவலமான ஒரு லைஃபு. அது நம்ம ரொம்ப அது அசிங்கமாக இருக்கும். அப்படி நான் சின்ன வயசுலேயே இது பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கெல்லாம் நான் இப்போ ஆண்டவரை அறிஞ்ச பிறகு தான் இப்போ என் லைஃப்பை பின்னோக்கி பார்க்கும்போது எவ்வளோக்குள்ள ஆண்டவர் அழகாக என்னை நடத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லி. எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே ஹிந்து பேக்ரவுண்டு, யாருமே ஆண்டவரை பற்றி அறியலை. எங்கள் வீட்டில் நாலு பேர், நான், அண்ணன், தங்கச்சி, தம்பி. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் என்னை மட்டும் சூஸ் பண்ணி நான் ரொம்ப பரிசுத்தவானோ எதுவுமே கிடையாது. லைஃபு பார்க்க போனால் சொல்கிறதுக்குள்ளும் கேவலமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் என் வாழ்க்கை. அவ்வளோக்குள்ளே என் லைஃபு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ சின்ன வயசுலேயே ரொம்ப பார்க்கக்கூடாத படம், பா செய்யக்கூடாத காரியங்கள்லாம் நான் செஞ்சுருக்கிறேன். அப்படி அப்படி லைஃபு ட்ராவல் ஆச்சு. அது கிட்டத்தட்ட என்னை வந்து டென்த்து வரையுமே அந்த லைஃப்பில் தான் இருந்தேன். ஸ்கூல் ஹாஸ்டலில் போயிருந்தேன். அது இன்னும் கொஞ்சம் வசதியாக எனக்கு இருந்துச்சு. பாவத்தில் இப்போ வாழவும் பாவத்தோடு இருக்கவும் அது ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ ஒன் டே இந்த இவாஞ்சலிக்கல் யூனியன் மூலமாக நடக்கிற ஒரு கேம்பில் தூத்துக்குடி சாயபுரம் போப் காலேஜில் எப்போதும் ந- வ- வருஷந்தோறும் நடக்கும் ஈவிகா கேம்ப். ஸோ அப்போ தான் நான் அந்த கேம்புக்கு போயிருந்தேன். என்னை சர்ச்சிலேருந்து ஒரு ஆண்டி கூப்பிட்டு போயிருந்தாங்க, நீ வா உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி. ஸோ சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தேன். அங்கே போய் போது ஆண்டவர் வந்து என்னோட இடைப்பட்டார். ஆஹ் எப்படி தாவீது யோசேப் லைஃப் மூலமாக ஆண்டவர் என்னோட பேசினார். தாவீது எப்படி பத்சேபாலோட பாவத்தில் விழுந்தானோ அதே போல் நீயும் விழுந்திருக்கிற. எப்படி யோசேப்பு வந்து ஆஹ் இதை யோசேப்பு எப்படி அந்த பார்வோனுடைய ஒய்ஃப்லேருந்து அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழும்போது, ஸோ ஆண்டவர் அதை பற்றி பேசும்போது எனக்கு அப்படி கூத்துச்சு, என்னடா என்னை பற்றி சொல்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த நேரத்தில் ஆண்டவருடைய என் லைஃப்பை வந்து ஒப்பு கொடுத்தேன். ஸோ என் லைஃப் வந்து ல்- ஆஹ் நான் ஆண்டவர் அறிஞ்சு கொடுத்தது, ஏன்னா இது பண்ணது வந்து என்னுடைய லெவன்த்து ஸ்டாண்டர்டில். ஸோ லெவன்த்து ஸ்டாண்டர்டில் இருந்து ஆண்டவரை நான் பிடிச்சு கொண்டேன். ஸோ பார்க்கும்போது ஹாஸ்டலில் இருக்கும்போதும் பிரச்சனைகள் வந்துச்சு, சேட்டை பண்ணேன், தப்பு பண்ணேன், என்னை அடித்து வெளியே இது பண்ணாங்க. நானே திரும்ப இந்த ஹாஸ்டல் விட்டு வெளியே போகிறேன்னு வந்தேன். என் லை என் லைஃப்பில் நான் லெவல்த்து முடிப்பேனா, லெவல்த்தோட என் லைஃப் முடிஞ்சிருமான்னு யோசிச்சேன் ஸ்கூல் படிக்கும்போது. ஆனால் அந்த லெவல்த்துலேயும் என் ஃப்ரெண்டு வீட்டில் உட்காந்து பாதி படிக்க வச்சு, அப்புறம் டுவெல்த்து என்னுடைய மேம் வந்து எனக்கு உ- உதவி செஞ்சாங்க. அது மூலமாக டுவெல்த்து முடித்தேன். டுவெல்த்து முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது அஹ், எல்லா காலேஜ்லேயும் அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். நான் போட்டிருந்த குரூப் வேறு, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு கிடைச்சது பாட்னி. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கும், நல்லா படிப்பேன் அதில். ஆனால் எனக்கு அதில் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் அதான் எனக்கு கொடுத்துருந்தாரு. ஒரு ஒ- ஒ- ஃபஸ்ட் இன்டர்னல் முடிஞ்சு நான் காலேஜ் போய் ஜாயின் பண்ணேன். ஸோ அப்படி அந்த அந்த காலத்தில் எனக்கு அந்த அந்த இடத்துல இன்னொரு பையன் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க இன்னொரு கோர்ஸ் கிடச்சுன்னு சொல்லி அவங்க போன பிறகு ஒரு சீட்டு எம்டியாக இருந்துச்சு. ஸோ அந்த சீட் எனக்கு கொடுத்துருந்தாரு. ஸோ அங்கே போய் பிஎஸ்சி முடித்தேன். ஸோ பிஎஸ்சி முடிச்சுட்டு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசித்து பார்த்தேன். அப்புறம் சரி ட்ரை பண்ண சொல்லி எம்எஸ்சியும் ட்ரை பண்ணேன். எம்எஸ்சியும் பை காட்ஸ் கிரேஸில் இங்கே விருதுநகரில் க கிடச்சிச்சு. ஸோ என் ஃபேமிலியிலே இப்போ என்னோடய குடும்பத்தில் எடுக்கும் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கிராஜுவேட் பார்க்கும்போது ஆண்டவர் என்ன இது படிக்க வச்சிருக்காரு. ஸோ யூஜி பிஜி முடிச்சுட்டு ஸோ நெக்ஸ்ட்டு ஒரிசாவில் ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். ஸோ அப்போ தான் ஆண்டவர் லீடிங் மூலமாக பிஎட்டுக்காக ஜோம் பண்ணிட்டு இருந்தேன். நான் பிஎட் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒன் லேக் கிட்ட செலவாகும். என்ன செய்ய என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜோம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்போ தான் எனக்கு கவர்மெண்ட் காலேஜ்லேருந்து இது வந்துச்சு, அந்த அப்ளிகேஷன் போடக்கூடிய டைம் கிடஞ்சி. ஸோ நம்மளும் போட்டு வைப்போம் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ எனக்கு கவர்மெண்ட் காலேஜ்லேயும் பிஎட் படிக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சார். ஸோ வெறும் பத்தாயிரம் அதான் ஸ்பீ ஃபீஸ் மொத்தமே. அந்த பத்தாயிரத்தில் அதுவுமே எங்கேருந்து ஸ்காலர்ஷிப் வந்துடும். எவ்வளோ ஃபீஸ் கட்டணுமோ அதோட கூட ஸ்காலர்ஷிப் வந்துடும். ஸோ அந்த ஸ்காலர்ஷிப்பு மூலமாக ஸோ நான் பிஎட்டுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்ணல. படித்ததெல்லாம் சென்னையில். ஸோ சென்னையில் தான் பிஎட் முடித்தேன். ஸோ ஆண்டவர் கிருபையாக என்னை இது பண்ணார். ஸோ பிஎட் முடிச்சுட்டு அப்புறம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக இந்த நான் நான் வளர்ந்த அந்த யூ ஊழியத்தில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக கோஆர்டினேட்டர் ஆண்டு இருக்க எனக்கு கிருபை செஞ்சார். ஸோ அதை முடிச்சுட்டு நான் பீகாரில் ஒரு ஒன் இயர் ஜெம்ஸ் இங்கிலீஷ் ஸ்கூலில் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஸ்கூல் இடைக்கால ஸ்கூலில் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ என் லைஃப்பை பின்னாடி நோக்கி பார்க்கும்போது நான்லாம் இதுக்கு தகுதியா அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இல்லை. என்னைக்கோ ஒரு இடத்துல லைஃபு முடியக்கூடியது, ஏதோ ஜெயிலில் எங்கேயோ இந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஆண்டவர் கிருபையாக இம்மட்டும் இரக்கமாக என்னை கொண்டு வந்திருக்கிறாரு. அதான் ஒரு இது நம்ம எல்லாரும் குருக்கள் விநாயகருக்கு வந்து அந்த ஆண்டவர் வந்து கழுதை மேலே ஆண்டவர் ஏறி செல்வார். ஸோ அந்த கழுதை தான் நான். ஸோ ஆண்டவர் அந்த ஆண்டவர் மேலே ஆண்டவர் என் கூட இருக்கிறனால தான் என்னை இம்மட்டும் என்னை நடத்துனதுனால தான் அது மூலம் வந்திருக்கேன். ஸோ ஆண்டவர் இல்லாட்டி நான் ஒரு சாதாரண கழுதை தான். ஸோ ஆண்டவர் என் மேலே என் கூட இருக்கிறனால இன்னைக்கு எல்லாரும் நான் இவ்வளோ தூரம் ஆண்டவர் கடந்து வந்திருக்கேன்னா ஆண்டவருடைய பெரிதான கிருபை தான். ஸோ ஒவ்வொரு டைம் யோசித்து பார்ப்பேன், என் லைஃப்லாம் எங்கேயோ முடிஞ்சிருக்கணும், எதிலோ இடத்துல லாக் ஆகிருக்கணும், எங்கேயாவது இது பண்ணியிருக்கணும். ஆனால் எப்போ நான் லெவல்த்தில் கிட்டத்தட்ட மோர் தென் டென் இயர்ஸாக ஆகுது நான் ஆண்டவரை அறிஞ்சு கொண்டு இந்த யூ மூலியமாக நான் வாலிப வயசுலேயே ஆண்டவரை பிடிச்சு கொண்ட பிறகு எனக்கு அப்படி நான் பாவத்தில் விழுவேன் விழுவேன்னு சொல்லலை, விழுந்த உடனே ஆண்டவர் எனக்கு உணர்த்துவார், நீ பண்ணுறது தப்பு, திரும்பி வான்னு சொல்லி. ஸோ அப்போல்லாம் அந்த அதான் இரக்கத்துக்கும் கிருபைக்கும் நான் பாத்திரவனாக இருக்கிறேன். ஆண்டவருடைய அந்த இரக்கத்துக்கும் கிருபைக்கும் ஒவ்வொரு டைமும் விழும்போதெல்லாம் ஆண்டவர் தூக்கி எடுத்து அவருடைய வார்த்தையின் மூலமாக திரும்பவும் என்னை கழுவி என்னை சுத்திகரித்து இம்மட்டும் கொண்டு வந்திருக்கிறார். ஸோ எனக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் ஜெபம் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களும் ஆண்டவரை அறியும்.